ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு mini vlog தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்கிறனால உள்வாசல் வெளிவாசல் எல்லாம் கூட்டி தெளித்து கோலம் போட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் சாம்பார் தான் வைக்க போகிறேன். இப்போ த சாப்பாட்டுக்கு தண்ணி வச்சாச்சு, அது கொதிக்கட்டும். இப்போ பருப்பு வேக போட போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ பருப்பு வேக போடுறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் பெருங்காயம், கால் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் போட்டு இப்போ நம்ம குக்கரில் தண்ணி ஊற்றி மூடி பருப்பை வேக விட்டுறலாங்க. நான் இன்றைக்கி சாம்பார் தான் வைக்க போகிறேன். என்ன சாம்பார்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், அவரைக்காய், பீன்ஸ், கேரட், அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் எல்லாம் போட்டு ஒரு சாம்பார் தான் வைக்க போகிறேன். இப்போ நம்ம பெருங்காயம் போட்டு சேர்த்தாச்சு. சேர்த்து இப்போ நம்ம குக்கரை மூடி விசில் விட்டுறலாம். அப்புறம் நான் காலையில் எப்போயுமே ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸ் குடிப்பேங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா சுருள் பட்டை, ஒரு க கைப்பிடி அளவுக்கு கொஞ்சமாக மல்லி, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் ஓமம், கால் ஸ்பூன் சோம்பு, கருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு நான் கொதிக்க வச்சு எப்பயுமே குடிப்பேங்க. அதுதான் எனக்கு காலையில் டீ காஃபிக்கு பதிலாக நான் குடிக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா என் பொண்ணுங்களுக்கு பார்த்திங்கன்னா கேரட்டு, ஆப்பிள், பீட்.